இந்த மரபணு ஆய்வுகளில் மிக முக்கியமானது ஒய் குரோமோசோமில், அதாவது ஒய் டிஎன்ஏவில் உள்ள அந்த குரோமோசோமில் மிக முக்கியமான எஸ்என்பிக்களின் ஆயுளை வைத்துதான் மனிதர்கள் உலகம் முழுவதும் எப்படி பரவினார்கள் என்பதை பற்றிய ஆய்வுகள் மிகப்பெரிய அளவில் நடத்தப்பட்டன. இன்று அதை வைத்து உலகம் முழுவதும் மனிதர்கள் எப்படி பரவினார்கள், எப்படி ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியே வந்தார்கள். முன்பு ஒரு அதாவது கருத்தாக்கம் இருந்தது, மனிதர்கள் அதாவது ஐரோப்பாவிலும் சீனாவிலும் இந்தியாவிலும் அதே போன்று வேறு சில பகுதிகளிலும் ஆங்காங்கே மனிதர்கள் தனித்தனியாக தோன்றினார்கள், அங்கே வளர்ந்து கொண்டார்கள் என்ற கருத்து நிலவியது. அந்த கருத்தை இந்த அதாவது டிஎன்ஏ ஆய்வுகள் முற்றும் முழுதாக உடைத்து விட்டன. சிங்கிள் நியூக்ளியோடைடு மார்பிசங்கள் என்று சொல்லப்படும் எஸ்என்பிக்களை வைத்து வைத்து அந்த ஆய்வுகள் மிகப்பெரிய அளவில் செய்ய செய்யப்பட்டன. அதாவது மியூட்டேஷன் என்று சொல்வார்கள். அதனுடைய ஆயுளை, அதாவது அதனுடைய வயதை அதை வைத்து நிர்ணயிக்க இயலும். அதை வைத்து நாம் பார்த்தால் ஆப்பிரிக்காவில் தான் மனிதர்கள் தோன்றினார்கள். அதாவது இன்று நிமிர்ந்து நடக்கக்கூடிய சிக்ஸ்த் சென்ஸ் கொண்ட அந்த மனிதர்கள் ஹோமோசேப்பியன்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த ஒரு அதாவது வளர்ச்சி அடைந்த இந்த விலங்கு பரிணாமம் பரிணாம வளர்ச்சி அடைந்த இடமானது ஆப்பிரிக்கா என்றுதான் அந்த ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதற்கான மிக முக்கியமான காரணம் அதாவது பதினெட்டு வகையான அந்த குரோமோசோமில் உள்ள எஸ்என்பிக்களை வைத்து ஹப்ளோ என்று பிரிக்கிறார்கள். haplogroup என்று சொல்வார்கள். ஏயிலிருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு பிரிவுகளாக பிரிக்கிறார்கள். அதற்கு உள் மேலும் பல உட்பிரிவுகள் காணப்படுகின்றன. ஏ மற்றும் பி ஆகிய மிக பழமையான, அதாவது இந்த ஆங்கில எழுத்துக்கள் எல்லாம் ஒரு அதாவது நமக்கு புரிந்து கொள்ளும் விதமாக வைக்கப்பட்ட பெயர்கள் தான். மிக பழமையான அந்த இரண்டு ஹப்ளோ பிரிவுகள் ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் இன்று காணப்படுகின்றன. அது ஏ பி என்று அழைக்கப்படுகின்றது. அந்த ஏ பியிலிருந்து தான் மற்ற ஹப்ளோ பிரிவுகள் பிரிந்து ஒரு காலகட்டத்தில் உருவாகி இருக்கின்றன. உலகம் முழுவதும் அவங்க எல்லா இடத்துக்கும் போயிருக்காங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவங்க எப்படி போனாங்க, எந்த காலகட்டத்துல அங்கிருந்து ஆப்பிரிக்காவில இருந்து வெளியில போனாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மிக பழமையான அந்த எஸ்என்பி அதாவது மியூட்டேஷன் அடைந்தது, அதாவது ஹோமோசேப்பியன்ஸ், அதற்கு முந்தைய விலங்கிலிருந்து ஹோமோசேப்பியன்ஸ் என்ற அந்த மனித இனம் உருவான காலகட்டமானது கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு என்று தெரிவிக்கிறார்கள். அதற்கு முன்பு ஹோமோ எரெக்டஸ், டெனிசோவியன், அதே போன்று நியாண்டர்தால் என்று பல பல்வேறு அதாவது மனித இனத்தின் இதற்கு முந்தைய பிரிவுகள் காணப்பட்டன. அதற்கு
இந்த முழு காணொலியையும் காணுவதற்கு உலகம் முழுவதும் மனிதர்கள் எப்படி பரவினார்கள் ஒய் டிஎன்ஏ வாயிலாக என்பதை இணைப்பு கீழே தரப்பட்டுள்ளது, சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி.